வல்லமை உள்ள கரம் எங்களை ஆளுகை செய்யட்டும் ஆண்டவரே. அர்ப்பணிக்கிறோம். எங்களை கொண்டு செய்ய வேண்டிய காரியங்களை எங்களை கொண்டே செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். உட்காருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில நான் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் நமக்கு கொடுத்து நம்மை நித்தம் நம் நம்மை நடத்துவாராக. அல்லேலூயா. ஜெபிப்பதற்கு முன்பதாக ஒரு வார்த்தைகளை நான் உங்களுக்கு சொல்லி ஜெபிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஆதியாகமம் புஸ்தகத்துல பதினாறாவது அதிகாரத்துல பதிமூன்றாவது வசனம் சொல்லுகிறது. பதிமூன்று,
அப்பொழுது அவள், என்னை என்னை காண்பவரை
என்னை காண்கின்றவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன்.
நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடே பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயர்.
ம் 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 ஆண்டவர் இன்றைக்கு நம்மை காண்கின்ற தேவனா இருக்கிறார். அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறதாம். அவர் நம்மை பார்க்கிற தேவன். நம்ம அநேக நேரங்களில் கேட்கலாம், ஆண்டவர் என்ன பார்க்கல, கடவுளுக்கு கூட கண் இல்லை அப்படின்னு சொல்லிருவோம். நம்பால கடவுளுக்கு கூட கண் இல்லை அப்படின்றோம். இல்ல, அவர் பார்க்கிறவர். பூமி எங்கும் அவருடைய கண்கள் உலாவிக் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி வேதம் சொல்கிறது. பூமி எங்கும் எல்லாரையும் பார்க்கிறார். நன்மைகளையும் தீமைகளையும் பார்க்கிறார். நம்ம நன்மையை மாத்திரம் பார்க்கறது இல்ல, அவர் தீமையும் பார்க்கிறார். இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறாராம். எல்லாரையும் பார்க்கிற தேவன். ஆகினால்தான் ஆமா, அவர் அவர் பார்க்கும்போது சாரால பார்க்கல, ஆகார பார்த்தாரு. சாராளுக்கு இந்த வார்த்தை சொல்லப்படல, ஆகாருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, எங்கேயோ அவளுக்கும் தேவனுக்கும் சம்பந்தம் இல்லை. யெகோவா தேவனுக்கும் ஆமா கர்த்தருக்கும் அந்த எகிப்தின் ஸ்திரீக்கும் சம்பந்தமே இல்லை. சம்பந்தமே இல்லாத ஒரு நபரை கூட அவர் சந்திக்கிறதா இருக்கிறார். நம்ம நேரங்களில் அநேக நேரங்களில ஐயோ இவனை தொட மாட்டாரா ஆண்டவர், இவனை சந்திக்க மாட்டாரா, இவங்கிட்ட பேச மாட்டாரா, இந்த காரியத்துல போய் இந்த இடத்துல எங்களுக்காக பரிந்து பேச மாட்டாரா அப்படின்னு சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். நான் சொல்றேன், இன்றைக்கு பேசுவார். அல்லேலூயா, ஆமென். இன்றைக்கு அதை அவர் காண்கின்ற தேவனா இருக்கிறார். உன் உபத்திரவங்கள், உன் பாடுகள், உன் கஷ்டங்கள், உன்னுடைய கண்ணீர், உன்னுடைய எல்லா காரியத்தையும் அவர் பார்க்கிற தேவனா இருக்கிறார், அறிந்து கொள்கிற தேவனா இருக்கிறார்.
சில பேர் பார்ப்பாங்க, போயிடுவாங்க. சில பேர் பார்த்து அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி தெரியாம இருக்கும். ஆனா என் தேவன் அப்படி இல்லை, பார்த்து அதற்கு ஒரு தீர்வை கொடுக்கிற தேவன். இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு உண்டு. அல்லேலூயா, ஆமென். எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு உண்டு. ஏன் என்று கேட்டா, இன்றைக்கு பார்த்து அதுல ஒரு முடிவை செய்ய போகிறார், அதுல ஒரு காரியத்தை செய்ய போகிறார் இன்றைக்கு. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த ஆகார் அழகாக ஒரு பெயர் வைத்தார், என்னை காண்கின்ற தேவன். அவர் நம்மை பார்த்து நம்மளிடத்துல இருக்கிறதான காரியங்களை அறிந்து நம்மை சரிப்படுத்துகிற தேவனா இருக்கிறார். அதே பதினாறாவது அதிகாரத்துல ஏழாவது வசனம் சொல்லுகிறது. ஏழாவது வசனம் ஆஹ் பதினாறு, ஆதியாகமம் பதினாறு, அதுல இருக்கிற ஏழு சொல்லுகிறது. அவர் எதை பார்க்கிறாராம்?
கர்த்தருடைய கர்த்தருடைய தூதனானவர் அவளை வனாந்தரத்திலே சூருக்கு போகிற வழி அருகே இருக்கிற நீரூற்றண்டையில் கண்டு.
ம் ம் வனாந்திரத்திலே ம் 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 அவர் எங்கே காண்கின்றார்? வனாந்திரத்திலே. அதாவது இந்த வார்த்தையை நான் இப்படி சொல்லணும்னு நினைக்கிறேன், தனிமையை காண்கின்றார். ஒரு மனுஷனை அவர் எப்ப பாக்குறாருன்னா, எல்லாம் விட்டுறாங்க பாத்தீங்களா, எல்லாம் விட்டுருவாங்க, கை விட்டுருவாங்க. இந்த மனுஷனுடைய உறவுகளே அப்படிதான். சில நேரங்களில பார்க்கும் போது எடுத்து பூசிக்குவாங்க, அதே நேரத்துல தூக்கி எறிஞ்சிடுவாங்க. என் ஊழிய பாதையில நான் எத்தனையோ காரியங்களை பார்த்திருக்கிறேன். பாஸ்டர் இல்லைன்னா அவ்வளவுதான், ஐயா இல்லைன்னா இல்லை அவ்வளவுதான், அப்பா இல்லைன்னா அங்கிள் இல்லைன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி எத்தனையோ இந்த ஊழியத்துல ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ பார்த்துட்டேன். நீங்க சொன்னாதான் உண்டு. அந்த காலத்துல நான் வேற எந்த ஒரு மறுப்பும் சொல்ல மாட்டேன்னு சொன்ன காட்கள்லாம் உண்டு. அப்படியே ஒரு காலகட்டங்கள் சுயம் என்று சொல்லி வரும்போது, மாம்சம் என்று சொல்லி வரும்போது கசக்கி தூக்கி அப்படி எரிஞ்சிட்டு போயிடுவாங்க. ஆகையினால் தான் பவுல் ஒரு இடத்துல பார்த்து சொல்கிறார், அந்த கலாத்தியர் சபைக்கு சொல்லும் போது அவர் சொல்கிறார், அவரை அப்படி நேசிச்சாங்களாம் அந்த ஜனங்க. எப்படி நேசிச்சாங்களாம்? கண்ணை கேட்டாலும் பிடுங்கி கொடுக்கிற அளவுக்கு அவரை நேசிச்சாங்களாம். கண்ணை கேட்டா கூட நினைச்சு பாருங்க, உலகத்துல நமக்கு இந்த கண் இருந்தா போதும், மத்த எல்லாத்தையும் நம்ம பாத்துக்கலாம். கால் இல்லைன்னா வாழலாம், கை இல்லைன்னா வாழலாம், உறுப்பு இல்லைன்னா ஏதோ வாழ்ந்துன்னு போகலாம். ஆனா கண் இல்லைன்னா அவன், நான் அடிக்கடிக்கு அதுக்காக தான் நான் சொல்லுவேன், ஆமா கண் இல்லைன்னா அவன் ஆமா எங்க போறான்ட்டே தெரியாது அவனுக்கு. தான் பிள்ளை எப்படி இருக்குன்னு கூட தெரியாது, தடவி பார்த்து அவன் கண்டுபிடிக்கணும். அப்படிப்பட்ட ஜனங்கள் என்ன பண்ணாங்களா, கண்ணை கேட்டா கூட பிடிங்கி கொடுத்துருவாங்களாம். ஒரு காலகட்டங்கள் வந்தது. அவர் நம்மளோட கொஞ்சம் மோசமா பிரசங்கம் பண்ணியிருப்பார் போல இருக்கு, நம்மளோட கொஞ்சம் அதிகமா பேசியிருப்பார் போல இருக்குது. அப்படியே சொல்றாரு, சத்தியத்தை சொன்னதுனாலே நான் சத்ருவானேன்.
எப்படி கண்ணை கேட்டு பிடுங்கி கொடுக்கக்கூடிய அந்த சுபாவத்துல இருந்த ஆட்கள் காலகட்டங்கள் வந்தது, நகர்ந்தது. அப்படியே நகர்ந்த உடனே இவரு அவரெல்லாம் மனுஷனா, மனுஷனுக்கே லாக்கி இல்லைங்க அவரு. அவரெல்லாம் ஆமா பூமியில இருக்கவே கூடாது, இவரெல்லாம் ஒரு ஊழியக்காரனா அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த ஜனங்கள் எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இதுதான் மனுஷனுடைய குணம். ஆமா, அவன் வேணும் என்னும் போது அவனை யூஸ் பண்ணிக்குவாங்க, வானான்னும் போது அவனை தூக்கி போட்டுருவாங்க. இதுதான் மனுஷனுடைய குணம். ஆனால் கர்த்தர் அப்படி இல்லை, தனிமையை கண்டார். எல்லாரும் ஒதுக்கி விட்டாங்க. ஆமா, தேசம் கைவிட்டது, தேசம் கைவிட்டது. தேசத்துல சிட்டிசன் இருக்கிறதான அந்த இதே இல்லை, அவங்களுக்கு அங்கீகாரமே இல்லை. தூக்கி போட்டாங்க, அவ்வளவுதான், வித்துட்டாங்க, வெளியே கொடுத்துட்டாங்க. அடுத்தது நம்பி வந்தாங்க யாரு? ஒரு எஜமாட்டி, அவளும் விட்டுட்டா, எஜமாட்டியும் விட்டுட்டா. எஜமாட்டி தான் இப்ப பிரச்சனையே, துரத்தி விட்டதே அவதான். சரி, நம்பி கையை பிடிச்சானே புருஷன், அவனாவது காப்பாத்துவான் அப்படின்னு சொல்லி பார்த்தா அவனும் உதறி தள்ளிட்டான். கையில கொஞ்சம் தண்ணி இருந்துச்சு, அது காப்பாத்துன்னு பார்த்தா தண்ணியும் காப்பாத்தல. கையில கொஞ்சோண்டு ஆகாரம் இருந்துச்சு, அதாவது காப்பாத்துன்னு பார்த்தா அதுவும் காப்பாத்தல. சுத்தி இருக்கிற மக்கள், சுத்தி இருக்கிற சமுதாயம், ஜனங்கள் எல்லாரும் ஒரு காலகட்டங்கள் வரும்போது அவளை புறக்கணித்தார்கள். ஒருவேளை அந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட காரியங்கள் நடந்து கொண்டிருக்கலாம், இருக்கலாம். அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. எல்லாரும் புறக்கணிச்சுட்டாங்க, எல்லாம் தூக்கி போட்டுறாங்க. நேற்று ஒரு வீடியோ பார்க்கும்போது கஷ்டமா இருந்துச்சு. அதாவது தாய் தகப்பனெல்லாம் கொண்டு போய் ஒரு இடத்துல விட்டுறாங்க. தாய் தகப்பனெல்லாம் விட்டுட்ட பிறகு அப்ப விட்டுட்டு அவங்களுடைய நிலைமைகள் என்ன பாருங்களேன். தாய் தகப்பனுடைய நிலைமை, அந்த அந்த சொத்துக்காக, ஒரு ஒரு அந்த பணத்துக்காக அந்த ஒரு தாயை என்ன பண்ணான்னா அமெரிக்கா வர வச்சு பாஸ்புக் எல்லாம் இங்க இருக்கிற சொத்தெல்லாம் வித்தாட்ட வித்துட்டாங்க. வித்துட்டு அக்கௌண்ட்ல போடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அக்கௌண்ட்ல போட்டுட்டாங்க. போட்டுட்டு கடைசியா ஒரு போலி பாஸ்புக் கொடுத்து போலி விசாவை கொடுத்து ஏர்போர்ட்டுக்கு வந்து நிக்க வச்சுட்டான். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் ஒன்றும் ஃபோன் கால் இல்லை, அவனுக்கு கம்யூனிகேஷன் இல்லை, ஒண்ணுமே இல்லை. ஆமா, அதுக்கு கொன்னு போட்டுருக்கலாம். அந்த அம்மாவை கேட்கும் போது அந்த அம்மா சொல்லுது, இதுக்கப்புறம் அவன் மேல கேஸ் போட்டு என்ன பண்ண போறேன், அவன் தான் கொன்னுட்டானே, என்ன சாவடிச்சிட்டானே, அந்த பிள்ளை தான் என்ன சாவடிச்சிட்டானே, உயிரோட கொன்னுட்டானே, அவன் வச்சுக்கணும்னு நினைச்சிருந்தா இங்கேயே வச்சிருப்பான், இல்ல எங்கேயாவது வச்சிருப்பான். நான் எவ்வளவு நாள் இருக்க போறேன் மிஞ்சி மிஞ்சி போனா, எனக்கு இப்போ அறுபது அறுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, இன்னும் ரெண்டு வருஷம் இருப்பானா, மூணு வருஷம் இருப்பானா, இந்த ரெண்டு வருஷம் மூணு வருஷத்தை அவனால சகிக்க முடியல. இதுதான் பெற்றோர்களுடைய நிலைமை. கொஞ்சம் சரீரத்துல குறை வந்தாலும் சரி, அல்லது நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு இடைஞ்சல் வந்தாலும் சரி, அவங்க கொல்ல கூட மனுஷன் தயாரா இருக்கிறான், அவர்களை சாகடிக்க கூட தயாரா இருக்கிறான். இதுதான் மனுஷனுடைய நிலைமை. சில நேரங்களில மாம்சங்கள் செயல்பட்டு மாம்சங்கள் வெளிவந்து அவங்க சொந்த பந்தத்தை கூட அன்பை கூட தனித்து போகிற அளவுக்கு அந்த மாம்சம் செயல்படும் சில நேரங்களில்.
மனு- மனுஷ சிந்தைகள் செயல்படும். ஒதுக்கி தள்ளிடுவாங்க, ஓரம் கட்டிடுவாங்க. ஆகாது என்று கல்ல, ஆமா அது தேவையில்லைன்னா அது தூக்கி குப்பையில போட்டுருவாங்க. கசக்கி எரியப்பட்ட கந்தையை போலானேன் ஒருத்தன் சொல்றான். இது மனுஷனுடைய நிலைமை. ஆனால் பாருங்க, எல்லாரும் ஒதுக்கி விட்ட சூழ்நிலையில, எல்லாரும் தள்ளப்பட்ட சூழ்நிலையில ஒருவர் தேடி வந்தார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. என் வாழ்க்கையில அது கடந்து நடந்தது. எல்லாரும் ஒரு நேரத்துல விட்டாங்க. ஆமா, எப்படி போறதுன்னு தெரியல. எனக்கு பதினாறு கேஸ் என் மேல. ஆமா, சமுதாயத்துல ஒரு குற்றவாளியா நிக்கிறேன். என்னை ஏற்றுக்கொள்வதற்கு ஆள் இல்லை. ஆமா, என்கிட்ட சம்பாதனை இல்லை, என்கிட்ட பணம் இல்லை, என்கிட்ட ஒன்றும் இல்லை. ஆமா, அப்படியே தனி மரத்தை போல நின்ன. வீட்டுக்கு போனா போலீஸ் வருவாங்க, வெளியே போனா ஆமா சுடுகாடுல படுத்து தூங்குன நாட்கள் அநேக நாட்கள் உண்டு. எத்தனையோ நாட்கள் அனாதையை போல. அப்ப யோசிப்பேன் நினைச்சு, நம்மளுக்கு இதெல்லாம் ஒரு வாழ்க்கையாடா அப்படின்னு சொல்லி யோசிப்பேன். என்னை கேட்க, என்னை விசாரிக்க, என் மேல அன்பு செலுத்த ஒரு ஆளும் இல்லை. ஆகையினால்தான் இன்றைக்கு யாரை பார்த்தாலும் அன்பு செலுத்த வேண்டியதா இருக்கு. ஏன்னா பதிமூன்று வருஷம் நான் படிக்கும் போது, எனக்கு எட்டு வயசு இருக்கும் போது என்னை கொண்டு போய் ஹாஸ்டல்ல விட்டுட்டாங்க. சின்ன வயசுல இருந்து ஹாஸ்டல்ல வளர்ந்தேன். பதினாறு வயசு வந்துச்சு, ஜெயிலுக்கு போயிட்டேன். என்னுடைய நிலைமைங்க பாருங்க. அந்த சிறு வயசுலயே எனக்கு அன்பு கிடைக்கல. அந்த வாலிப காலங்கள் வரும்போது பதிமூணு வருஷம் சிறைச்சாலை தண்டனை. பதிமூணு வருஷம் ஓடி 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 ஜெயில கிடந்தேன். மனுஷனுடைய நிலைமையை பாருங்க. அன்பு செலுத்த யாரும் இல்லை. அணைக்க தொட்டு இந்த மனித தொடுதல் சொல்லுவாங்களே, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் கிடைக்கல வாலிப காலங்களில. அதனால பாருங்க, கர்த்தர் தேடி வந்தார். ஒரு மனுஷனை தனிமையான நேரங்களிலே தேடி வருவார். உன் வாழ்க்கையில புலம்பி எனக்கு யாருமே இல்லை என்று சொல்லி அழுது கொண்டு இருக்கிறீங்களா? யாருமே எல்லாமே கைவிட்டுட்டாங்கன்னு சொல்லி நினைக்கிறீங்களா? கலங்காதீங்க, ஒரு நாளும் கலங்காதீங்க. கர்த்தர் உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். சகல நாட்களிலும் யார் கைவிட்டாலும், பணம் கைவிட்டாலும், பொருள் கைவிட்டாலும், சரீர பலன்கள் கைவிட்டாலும், ஒரு நாளும் அவர் கைவிடுகிற தேவன் அல்ல. அதனால்தான் ஆண்டவர் சொல்லும் போது, நான் உன்னை காண்கின்ற தேவன். எல்லாத்தையும் பார்க்கிறார். நம்ம நடத்துதல், நம்ம போகுதல், நம்ம பேசுறது, நம்முடைய இருதயத்தின் எண்ணங்கள், நம்முடைய சிந்தைகள், நம்முடைய நமக்கு என்னது தேவை, அடுத்தது நான் என்ன செய்யணும், எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிற, நன்றாய் அறிந்திருக்கிற தேவன். ஆகினால தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாட்களில ஒருவேளை மனுஷன் கைவிட்டுட்டான்னு சொல்லி நீங்க கலங்காதீங்க. மனுஷன் சொந்த பந்தங்கள் உங்களை விட்டுச்சுன்னு சொல்லி கலங்காதீங்க. சொந்த பந்தங்கள் இப்படி பேசுச்சுன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. சொந்த பந்தங்கள் இப்படி நம்மளை சொல்லிட்டாங்கன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. அவருடைய சுபாவங்கள் அது.
மனுஷனுடைய சுபாவங்கள் அது அது அப்படித்தான் இருக்கும். ஒன்று ஏறும் போது ஒன்று குறையும், ஒன்று கம்மியா ஆகும். ஆமா, ஒருவர் ஆமா நம்ம கண்களுக்கு வேற யாராவது மேன்மையா தெரிஞ்சா மத்தவங்க நம்மளுக்கு அற்பமா தெரிவாங்க. அதுதான் மனுஷனுடைய சுபாவம். இது ஏற்ற இறக்குதல் இந்த சமுதாயத்துல, மனுஷ சமுதாயத்துல அது நடக்கக்கூடிய காரியங்கள் தான். அதனால நீங்க ஒன்றுக்கும் கவலைப்பட, என் குடும்பத்தை ஒதுக்கிட்டாங்க, என்ன ஒதுக்கிட்டாங்க, ஆமா என்னை கண்டுக்கல, என்னை பெத்தவங்க கைவிட்டுட்டாங்க, என்னை புருஷன் கைவிட்டுட்டான், என்னை மனைவி கைவிட்டுட்டா, என்ன ஆமா சொந்த பந்தங்கள் கைவிட்டுருச்சு, என்னை இப்படியா என்னை ஒதுக்கி தள்ளிட்டாங்க, தனிமனமா இருக்கிறேன், ஆமா எனக்கு யாருமே இல்லை, நான் இதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறேன்? நான் சொல்ற எல்லாவற்றையும் நீங்க சும்மா இருங்கள். உங்களுக்காக அவர் என்ன பண்ணுவாரு? யுத்தம் பண்ணுவார். உங்களை தேடி வந்து உங்களை விசாரித்து உங்களுடைய தேவைகளை சந்திப்பார். அவளை தேடி வந்தார், அவரை பார்த்தார். பார்த்தது மாத்திரமல்ல, அந்த பிள்ளைக்கும் அவளுக்கும் என்னது தேவையோ அதை சந்தித்தார். இன்றைக்கு இந்த காலை வேளையில உங்களை தேடி வருகிறது மாத்திரம் இல்ல, இயேசுடைய வேலை அது மாத்திரம் இல்ல, தேடி வருகிறது மாத்திரம். தேடி வந்து விசாரிச்சுட்டு போயிடுவான் சில பேர். சில பேர் சும்மா வந்து வருவான் ஹாஸ்பிட்டல், எப்படி இருக்கிற ஏது இருக்கிற எல்லாம் சரியாயிடும் சொல்லி போயிடுவான். அப்படி இல்லை, இயேசு உன்னை தேடி வந்தார்னா உனக்கு ஒரு விடுதலையை கொடுக்காம போகவே மாட்டார். அல்லேலூயா, ஆமென். உனக்கு ஒரு விடுதலை கொடுக்காம உன் வாழ்க்கையில ஒரு நன்மை செய்யாம அவர் அந்த இடத்தை விட்டு, இந்த வேதம் முழுவதும் நான் வாசி இந்த வேதம் முழுவதும் நீங்க வாசித்து பாருங்க, அவர் வந்த இடத்துல ஒரு அற்புதம் நடக்கும். அவர் வந்து சும்மா போனதா இல்லவே இல்லை. வந்தா யாரா இருந்தாலும், குஷ்டரோகியா இருந்தாலும், பார்வையற்றவனா இருந்தாலும், ஊமையா இருந்தாலும், பிசாசினால் அடி அகப்பட்டு பிடிபட்டவனா இருந்தாலும், யாரா இருந்தாலும் சரி, அவனுக்கு ஒரு விடுதலை கொடுக்காமல் ஆண்டவர் போகவே மாட்டார். இன்றைக்கு இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளை, ஒருவேளை உங்க வாழ்க்கையில இயேசு இல்லை, இந்த மாதிரி நான் தனிமையா இருக்கிறேன், அந்த மாதிரி என்ன எல்லாரும் கைவிட்டுட்டாங்க, நான் ஒரு அனாதையை போற இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நினைத்தீர்களானால், இன்றைக்கு தாயாக தகப்பனாக இயேசு உங்கள் வீட்டுக்கு வரப்போகிறார், உங்களோடு கூட இருக்க போகிறார். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம், ஆண்டவரே எங்களோடு வாங்கப்பா, இன்றைக்கு நீங்க தான் என் சொந்தம், நீங்க தான் என்னுடைய தகப்பன், உண்மைதான் நாங்க அண்டிக் கொள்ளுகிறோம், உம்மை அண்டிக் கொண்டவருக்கு குறை இல்லை அப்படின்னு சொல்லி இவர் சொன்னாரு. ஆகினால சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு ஒரு சின்ன ஜெபத்தை பண்ணுங்க. கர்த்தர் ஆயுள் முழுவதும் உங்களை காப்பாற்ற, உங்களை நடத்த, உங்கள் தேவைகளை சந்திக்க அவர் உண்மை உள்ளவரா இருக்கிறார் என்பதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. நாம் எல்லாம் முழங்கால் படியிட்டு இந்த காலை வேளையில அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ண போகிறோம். அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ண போகிறோம். குறைப்பட்டதா கவலைப்படாதீங்க. இன்றைக்கு எல்லாரும் கைவிட்டாங்களா கவலைப்படாதீங்க. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில இதுக்காக நீங்க ஏங்கி கொண்டு இருக்கிறீங்களா? நான் சொல்லுகிறேன், எல்லாவற்றையும் அவர் வந்தா போதும், குறைவுகள் எல்லாம் நிறைவா மாறும்.
எல்லா குறைவும் நிறைவா மாறும். இன்றைக்கு அவரை மாத்திரம் கூப்பிடுங்க வீட்டுல. அந்த ராஜா மாத்திரம் வந்தா போதும், அந்த ராஜாதி ராஜா மாத்திரம் உன் வீட்டுக்கு வந்தா போதும், உன்னுடைய குறைவுகள் எல்லாம் மாறி போகும் என்பதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை, எந்த விதமான சந்தேகம் இல்லை. இன்றைக்கு அப்பாவை கேட்க போறோம், ஆண்டவரே எனக்குள்ளாக வாங்கப்பா, எனக்குள்ளாக வாங்க. நீங்க வல்லமை நிறைந்த தேவன் என்று சொன்னாங்க, நீங்க அற்புதம் செய்கிற தேவன் என்று சொன்னாங்க, நீங்க கர்த்தாவை ஆதரிக்கிற தேவன் என்று சொன்னாங்க. எங்க வீட்டுக்குள்ளாக வாங்க, எங்களை நடத்த நீங்க வாங்க, எங்க வாழ்க்கையை உங்களுடைய திருக்கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம், எங்களுடைய காலங்கள் எல்லாம் உங்களுடைய திருக்கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் சொல்லி நாம ஜெபிப்போம். ஒரு வார்த்தையை தேவனிடத்துல சொல்லுவோம், கர்த்தர் நம்மை நடத்துவாராக. நான் உங்களுக்காக ஜெபம் பண்ண போகிறேன், உங்களுக்காக ஜெபம் ஜெபம் பண்ண போகிறேன். நம்ம எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களாக ஹல்லேலூயா, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தாவே, எங்களை காண்கின்ற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை கண்டு எங்களை விசாரிக்கிற தெய்வமே உமக்கு ஸ்தோத்திரம். உங்க நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும் அப்பா. பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே அருமையான கர்த்தாவே, இந்த நல்ல கர்த்தாவே காலை பொழுதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளையில நீங்கள் எங்களை காண்கின்ற தேவன் என்று சொல்லி கர்த்தாவே ஒரு வார்த்தையை நாங்கள் தியானம் செய்தோம் அப்பா. கர்த்தாவே, எங்களை பார்க்கிற தேவன், எங்கள் குறைகளை பார்க்கிற தேவன், எங்களுடைய தேவைகளை எல்லாம் பார்க்கிற தேவன், எங்கள் மனதை பார்க்கிற, எங்களுடைய எண்ணங்களை பார்க்கிற கர்த்தாவே, எங்களுடைய கர்த்தாவே தனிமையை பார்க்கிற தேவனா இருக்கிறீரப்பா. கர்த்தர் கர்த்தாவே, இன்றைக்கு அருமையான பிள்ளைகளை சந்திங்க ஐயா. கர்த்தாவே, குறைகள் எல்லாம் மாற்றி போடுங்கப்பா. என்னதெல்லாம் தேவைப்படுகிறதோ, என்ன காரியெல்லாம் இந்த பிள்ளைங்க வாஞ்சிக்கிறாங்களோ அந்த காரியத்திலெல்லாம் ஒரு அற்புதம் நடக்கும்படியாய் உம்மை நாங்கள் துதிக்கிறோம் அப்பா. பிள்ளைகளை ஆசீர்வதித்து அனுப்பும். விசேஷமாய் கர்த்தாவே தேசத்துக்காக ஜெபிக்கிறோம். தேசத்திலே காணப்படுகிற எல்லா கர்த்தாவே துஷ்ட காரியங்கள் வெளியேறட்டும் ஐயா. விபத்து ஆபத்து அப்படிப்பட்ட காலங்கள் கர்த்தாவே காரியங்கள் இயேசுவின் நாமத்தினாலே மாறுவதாக. சாலை கர்த்தாவே ஒவ்வொரு சாலையிலையும் ஒவ்வொரு ரோட்டின் மேலையும் இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறோம் ஐயா. இன்றைக்கு எந்த ஒரு கர்த்தாவே விபத்தும் நடக்க கூடாதப்பா. இன்றைக்கு எந்த விதமான ஆக்சிடென்ட் நடக்க கூடாது ஆண்டவரே. கர்த்தாவே தற்கொலைகள் நடக்க கூடாது, கொலைகள் நடக்க கூடாது கர்த்தாவே. எந்த விதமான ஆபத்துகள் மனிதர்களுக்கு வரக்கூடாதப்பா. அப்பா சிறு பிள்ளைகள் எல்லாம் வேலி அடைத்து காத்து கொள்ளுங்க அப்பா. தண்ணிகளை விழுகிற காரியங்கள், கரண்ட்ல கர்த்தாவே மாட்டிக்கொள்ளுகிற காரியங்கள், தீயில மாட்டிக்கொள்ளுகிற காரியங்கள், கர்த்தாவே வாகனத்துல மாட்டிக்கொள்ளுகிற காரியங்கள், கீழே விழுகிற காரியங்கள், வியாதிகள், இப்படிப்பட்ட எந்த காரியத்திலையும் பிள்ளைங்க அகப்படாதபடிக்கு பிள்ளைகளை என் தேவனாகிய கர்த்தர் வேலி அடைப்பீராக, பிள்ளைகளை மூடி மறைப்பீராக. ஒவ்வொரு குடும்பங்களிலும் சமாதானத்தை என் தேவனாகிய கர்த்தர் கர்த்தாவே கட்டளையிடுங்க. எல்லா பாவ காரியங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி என் தேவனாகிய கர்த்தர் வைங்கப்பா. இன்றைக்கு அரசாங்கம் நல்ல ஒரு உத்தரவை கொடுக்கட்டும் ஐயா. இன்றைக்கு அரசாங்கத்துல கர்த்தாவே செய்கிற உயர் அதிகாரிங்க அப்பா, வேலை செய்கிறதான ஒவ்வொரு அதிகாரிகளுக்கும் நல்ல ஞானத்தை கொடுங்க கர்த்தாவே. கர்த்தருக்கு பயந்து நடக்கிற ஒரு வாழ்க்கையை என் தேவனாகிய கர்த்தர் கர்த்தாவே கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிற ஐயா.
நல்ல கட்டளைகள் வெளிப்படட்டும் அப்பா. ஊழியங்கள் ஆசீர்வாதத்தோடு நடக்கட்டும் தகப்பனே. பயபக்தியோடு ஊழியங்கள் நடக்கட்டும் ஐயா. எதிர்ப்புகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஒவ்வொரு எதிர்ப்புகளையும் மாற்றி போடுவீராக அப்பா. கர்த்தர் கர்த்தாவே, எங்க கர்த்தாவே ஜனங்களை, எங்க தேசத்தை நீங்க ஆளுகை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்க தேசத்துக்குள்ளாக தங்கி தரித்திருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். தேசத்தை கர்த்தர் கர்த்தாவே விருத்தி ஆக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நல்ல செழிப்பை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நல்ல மனமகிழ்ச்சி கர்த்தாவே தேசத்துல உண்டாகட்டும் ஆண்டவரே. பாவ காரியங்களை ஈடுபட்டு கொண்டிருக்கிற ஜனங்கள், மனிதனை மனிதன் கர்த்தாவே வஞ்சிக்கிற காரியங்கள் எல்லாம் தேசத்தை விட்டு அகன்று போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அப்பா கர்த்தாவே, அரசாங்கத்துல வேலை செய்கிற எல்லாருக்கும் நல்ல பலத்தை கொடுங்க அப்பா கர்த்தாவே. குடும்பத்துல கர்த்தா ஒவ்வொரு அப்பா தேசத்துல வாழ்கிற ஒவ்வொரு கர்த்தாவே மக்களுக்கும் அன்றாடம் தேவையான போஷிப்பை இன்றைக்கு தரும்படி ஆய்ச்சபிக்கிறோம். ஊனமுற்றவர்கள் கர்த்தாவே, கண் பார்வை இல்லாதவர்கள் அப்பா கர்த்தாவே, சரீரத்துல குறை உள்ளவர்கள் கர்த்தர் என் தேவனாகிய கர்த்தர் அவர்களை போஷித்து அவர்களை காப்பாற்றுங்க. இன்றைக்கு எந்த விதமான மக்களும் கர்த்தாவே அப்பா புத்தி சுவாதீனத்துக்குள்ளாக தள்ளப்படாதபடிக்கு சிந்தைகளை என் தேவனாகிய கர்த்தர் தொடும்படி ஆய்ச்சபிக்கிறோம். உம்முடைய திருக்கரத்துல அர்ப்பணிக்கிறோம் ஐயா. இந்த நாள் எங்களுக்கு ஆசீர்வாதத்தின் ஒரு நாளா இருக்கட்டும். இந்த நாளை என் தேவனாகிய கர்த்தர் நீங்க பொறுப்படுத்தி நடத்துங்க. விசேஷமாய் புதிய சபையின் காரியங்களுக்காக உம் மண்டையில வருகிறோம். என் தேவனாகிய கர்த்தர் சீக்கிரமாய் இந்த சபையை கட்டி கொடுங்க. அதுக்குண்டான வேலைப்பாடுகளை என் தேவனாகிய கர்த்தர் கர்த்தாவே செய்து கொடுங்க. அதனுடைய கர்த்தாவே அப்பா பொருளாதார தேவை கர்த்தாவே மனுஷ தேவைகளை கர்த்தர் கர்த்தாவே நீங்க சந்திக்கும்படி ஆட்சேபிக்கிறோம். திரு கரத்துல அர்ப்பணிக்கிறோம். இந்த செய்தியை பார்க்கிறேன் கர்த்தாவே, இந்த காரியத்தை கர்த்தாவே கேட்டுக்கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்திலையும் என் தேவனாகிய கர்த்தர் பூரண சமாதானத்தை கொடுப்பீராக, மன மகிழ்ச்சியை கொடுப்பீராக. இந்த நாள் எங்களுக்கு ஆசீர்வாதத்தின் ஒரு நாளா இருக்கட்டும். உமக்காக ஜீவிக்க, உமக்காக வாழ கிருபை செய்யுங்க. கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். பொறுப்படுத்தி நடத்தும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. எல்லாம் சேர்ந்து சொல்வோம், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு இருப்பார், உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் சமாதானத்தோடு இருங்கள். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் அமைய நான் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். மாற்றமல்ல, இன்றைக்கு மாலை சபையில கூட்டம் இருக்கிறது. ஆகையினால் முடிந்தவர்கள் கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Praise the Lord.